வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாங்கள் இப்போதே போரிட தயார், பிரித்தானியாவுக்கு ரஷ்யா பகிரங்க எச்சரிக்கை. பெட்ரோ புயலால் பிரான்சில் பெரும் வெள்ளம், நான்கு மாகாணங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. ஸ்பெயின் உட்பட இருபத்தொன்பது நாடுகளுக்கு புதிய பயண எச்சரிக்கை, பிரித்தானிய அரசு அதிரடி. உக்ரைன் அதிரடி தாக்குதல், ரஷ்யாவின் நாற்பத்தி நான்கு முக்கிய இடங்கள் அழிப்பு. நேட்டோவிடம் ரஷ்யா அதிரடி கோரிக்கை, இரண்டாயிரத்து எட்டு முடிவை ரத்து செய்ய வலியுறுத்தல். ஜெர்மனியில் இளைஞர்களுக்கு சமூக ஊடக தடை, ஆணையத்தின் அறிக்கைக்காக மெர்ஸ் அரசு காத்திருப்பு. ரஷ்யாவின் நடவடிக்கைகள் ஆபத்தானவை மற்றும் பொறுப்பற்றவை, ஸ்வீடன் உளவுத்துறை எச்சரிக்கை. அல்ஜீரிய நபரை சட்டவிரோதமாக வெளியேற்றிய இத்தாலி ஐரோப்பிய நீதிமன்றம் கண்டனம். இனி விரிவான செய்திகள். பாதுகாப்பு செலவினங்களை அதிகரிப்பதாக பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அறிவித்ததற்கு ரஷ்யா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. நாங்கள் இப்போதே போரிட தயார் என ரஷ்ய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மரியா சக்கரோவா எச்சரித்துள்ளார். ஸ்டாமர் தனது உள்நாட்டு அரசியல் தோல்விகளை மறைக்கவே இத்தகைய ராணுவ நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக ரஷ்யா சாடியுள்ளது. பிரித்தானியாவின் இந்த தற்காப்பு நடவடிக்கைகள் சர்வதேச சூழலில் பதற்றத்தை மேலும் அதிகரிக்கும் என மொஸ்கோ கருதுகிறது. ஸ்டாமரின் இந்த அறிவிப்புக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ரஷ்யாவின் உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இராணுவத்துக்காக செலவிடுவதை விடுத்து மக்களின் அடிப்படை தேவைகளில் பிரித்தானிய அரசு கவனம் செலுத்த வேண்டும் என ரஷ்யா அறிவுறுத்தியுள்ளது. பிரான்சில் பெட்ரோ புயல் காரணமாக பெய்து வரும் கனமழையால் பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. மோசமான வானிலை காரணமாக நான்கு முக்கிய மாகாணங்களுக்கு மிக உயரிய ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. ஆறுகளில் நீர்மட்டம் அபாய அளவை தாண்டியுள்ளதால் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வெளியேற்றப்படுகின்றனர். வெள்ளப்பெருக்கால் பல சாலைகள் துண்டிக்கப்பட்டு போக்குவரத்து மற்றும் மின்சார விநியோகம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மீட்பு பணிகளுக்காக ஆயிரக்கணக்கான தீயணைப்பு வீரர்களும் அவசர கால குழுவினரும் களமிறக்கப்பட்டுள்ளனர். உயிரிழப்புகளை தவிர்க்க மக்கள் தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறு அரசு எச்சரித்துள்ளது. இந்த பெட்ரோ புயலால் ஏற்பட்டுள்ள அசாதாரண மழையளவு கடந்த பல தசாப்தங்களில் இல்லாத ஒன்று என வானிலை ஆய்வாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். ஸ்பெயின் உட்பட இருபத்தொன்பது நாடுகளுக்கு புதிய பயண எச்சரிக்கை, பிரித்தானிய அரசு அதிரடி. ஸ்பெயின் மற்றும் இருபத்தெட்டு நாடுகளுக்கு செல்லும் தனது குடிமக்களுக்கான பயண வழிகாட்டிகளை பிரித்தானிய வெளியுறவு அமைச்சகம் மாற்றி அமைத்துள்ளது. அந்த நாடுகளில் நிலவும் போர் சூழல், பயங்கரவாத அச்சுறுத்தல் மற்றும் பாதுகாப்பு குறைபாடுகளை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இஸ்ரேல், லெபனான் மற்றும் ஈரான் போன்ற நாடுகளுக்கு அவசியமின்றி பயணம் செய்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. ஸ்பெயினில் அவ்வப்போது நிகழும் போராட்டங்கள் மற்றும் உள்ளூர் பாதுகாப்பு மாற்றங்கள் குறித்து பயணிகள் விழிப்புடன் இருக்குமாறு கோரப்பட்டுள்ளது. வெளிநாடுகளுக்கு செல்லும் பயணிகள் தங்களின் பயண காப்பீடு மற்றும் அவசர கால தொடர்புகளை சரிபார்த்துக் கொள்ளுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளனர். சர்வதேச அளவில் நிலவும் அரசியல் பதற்றங்களுக்கு மத்தியில் குடிமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் அதிரடி தாக்குதல், ரஷ்யாவின் நாற்பத்தி நான்கு முக்கிய இடங்கள் அழிப்பு. உக்ரைன் ராணுவம் நடத்திய ஆவேசமான தாக்குதலில் ரஷ்யாவின் நாற்பத்தி நான்கு முக்கிய ராணுவ நிலைகள் மற்றும் தளங்கள் தரைமட்டமாக்கப்பட்டன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் சுமார் எழுநூற்று நாற்பது ரஷ்ய வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் ரஷ்யாவின் பல பீரங்கிகள், ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஆயுத கிடங்குகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டன. உக்ரைனின் இந்த தொடர் முன்னேற்றத்தால் ரஷ்ய அதிபர் புட்டின் பெரும் நெருக்கடிக்கு உள்ளாகி இருப்பதாக கூறப்படுகிறது. மேற்கத்திய நாடுகள் வழங்கிய அதிநவீன ஆயுதங்களை பயன்படுத்தி உக்ரைன் இந்த தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. எல்லையோர பகுதிகளில் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் ரஷ்யா தனது பாதுகாப்பை பலப்படுத்த தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. நேட்டோவிடம் ரஷ்யா அதிரடி கோரிக்கை, இரண்டாயிரத்து எட்டு முடிவை ரத்து செய்ய வலியுறுத்து. உக்ரைன் மற்றும் ஜோர்ஜியா ஆகிய நாடுகள் நேட்டோ அமைப்பில் இணைவதை ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக எதிர்க்கிறது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நேட்டோ எடுத்த முடிவை ரத்து செய்ய வேண்டும் என ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் தற்போது கோரியுள்ளது. கிழக்கு ஐரோப்பாவில் நேட்டோ படைகளின் விரிவாக்கத்தை நிறுத்த எழுத்துப்பூர்வமான பாதுகாப்பு உத்தரவாதம் வேண்டும் என ரஷ்யா கூறுகிறது. தனது எல்லைக்கு அருகே மேற்கத்திய நாடுகளின் ஆயுதங்கள் குவிக்கப்படுவதை ரஷ்யா ஒரு பெரிய அச்சுறுத்தலாக கருதுகிறது. ஆனால் எந்த ஒரு நாடும் தனது பாதுகாப்பு கூட்டணியை தேர்வு செய்யும் உரிமை கொண்டது என நேட்டோ மற்றும் அமெரிக்கா பதிலளித்துள்ளன. இரு தரப்புக்கும் இடையே இணக்கம் ஏற்பட்டதால் எல்லைப் பகுதிகளில் மீண்டும் போர் பதற்றம் மற்றும் ராஜதந்திர மோதல் அதிகரித்துள்ளது. ஜெர்மனியில் இளைஞர்களுக்கு சமூக ஊடக தடை ஆணையத்தின் அறிக்கைக்காக மெர்ஸ் அரசு காத்திருப்பு. ஜெர்மனியில் இளைஞர்களுக்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை முறைப்படுத்த அல்லது தடை செய்ய அரசு ஆலோசித்து வருகிறது. இது குறித்து ஆய்வு செய்ய அமைக்கப்பட்டுள்ள நிபுணர் குழுவின் விரிவான அறிக்கைக்காக சான்சலர் மெர்ஸ் தலைமையிலான அரசு காத்திருக்கிறது. இளைஞர்களின் மனநலம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்ய இத்தகைய கட்டுப்பாடு அவசியம் என ஒரு தரப்பு வாதிடுகிறது. சமூக ஊடகங்களால் ஏற்படும் எதிர்மறை விளைவுகள் மற்றும் அடிமைத்தனத்தை தடுக்க சட்ட ரீதியான நடவடிக்கைகள் பரிசீலிக்கப்படுகின்றன. எனினும் முறையான ஆய்வு முடிவுகள் வெளிவந்த பின்னரே இறுதி முடிவை எடுக்கப் போவதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் ஏற்கனவே இதுபோன்ற தடைகளை அமுல்படுத்தியுள்ள நிலையில் ஜெர்மனியின் முடிவு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ரஷ்யாவின் நடவடிக்கைகள் ஆபத்தானவை மற்றும் பொறுப்பற்றவை, ஸ்வீடன் உளவுத்துறை எச்சரிக்கை. ரஷ்யாவின் தற்போதைய செயல்பாடுகள் ஐரோப்பிய பாதுகாப்பிற்கு பெரும் அச்சுறுத்தலாகவும் ஆபத்தானவை என்றும் ஸ்வீடன் உளவுத்துறை தெரிவித்துள்ளது. ஸ்வீடன் மற்றும் அதன் அண்டை நாடுகளுக்கு எதிராக ரஷ்யா உளவு பார்த்தல் மற்றும் சைபர் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. நேட்டோவில் ஸ்வீடன் இணைந்த பிறகு ரஷ்யாவின் ஆக்ரோஷமான போக்கு மேலும் அதிகரித்துள்ளதாக அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். குறிப்பாக முக்கியமான உட்கட்டமைப்புகளை சிதைக்கும் நோக்கில் ரஷ்யா ரகசிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சூழலில் ரஷ்யாவின் முடிவுகள் கணிக்க முடியாதவை மற்றும் பொறுப்பற்றவை என உளவுத்துறை தலைவர் எச்சரித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய பொதுமக்கள் மற்றும் அரசு நிறுவனங்கள் மிகுந்த விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அல்ஜீரிய நபரை சட்டவிரோதமாக வெளியேற்றிய இத்தாலி ஐரோப்பிய நீதிமன்றம் கண்டனம். அல்ஜீரியாவை சேர்ந்த ஒருவரை சட்டவிரோதமாக நாட்டை விட்டு வெளியேற்றியதற்காக இத்தாலி அரசுக்கு ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் அபராதம் விதித்துள்ளது. அந்த நபர் இத்தாலியில் தஞ்சம் கோரியிருந்த நிலையில் முறையான சட்ட நடைமுறைகளை பின்பற்றாமல் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டுள்ளார். தடுத்து வைக்கப்பட்டிருந்த காலத்தில் அவருக்கு முறையான சட்ட உதவி மற்றும் மேல்முறையீடு செய்ய வாய்ப்பு வழங்கப்படவில்லை என நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. இத்தாலியின் இந்த நடவடிக்கை மனித உரிமைகள் மற்றும் அகதிகள் பாதுகாப்பு விதிகளுக்கு எதிரானது என தீர்ப்பளிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட அந்த நபருக்கு இழப்பீடாக ஒரு குறிப்பிட்ட தொகையை வழங்குமாறு இத்தாலி அரசுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடுகளுக்கு வரும் அகதிகள் மற்றும் புலம்பெயர்ந்தோரின் உரிமைகளை பாதுகாப்பதில் இந்த தீர்ப்பு மிக முக்கியமாக கருதப்படுகிறது.